கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். யோசேப்பை இழந்த யாக்கோபின் வாழ்க்கை கசப்போடையும் துக்கத்தோடையும் தொடர்ந்துச்சு. யோசேப்பின் சகோதரர்கள் அவங்களுடைய தந்தையான இஸ்ரவேலின் ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடிய தொழிலுக்கு திரும்பி இருந்தாங்க. ஆதியாகமம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் யாக்கோபின் குமாரர்களின் வரலாற்றுல மற்றொரு சோகமான அத்தியாயத்தை நமக்கு விவரிக்குது. ஆபிரகாம் தன்னுடைய குமாரனாகிய ஈசாக்கு ஒரு கானானிய பெண்ணை மணந்து கொள்ளாம இருக்க தன்னால முடிஞ்ச எல்லாத்தையுமே செஞ்சான். பதானாராம்ல வாழ்ந்த லாபானின் குடும்பத்திலிருந்து ஒரு மனைவியை தேடும்படி யாக்கோபு போனதை உறுதி செய்யறதுல ஈசாக்கும் தன்னுடைய பங்கை சரியா செஞ்சான். யூதா தனக்கு மனைவியை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்துல தன்னுடைய பெற்றோரோட கலந்து ஆலோசிக்கல. யாக்கோபின் பிள்ளைங்க இப்படியாப்பட்டவங்களா மாறி போனாங்கன்றதுக்கு உதாரணமா யூதாவின் வாழ்க்கையில நடந்தது நமக்கு இந்த அதிகாரத்துல விவரிக்கப்பட்டிருக்குது. அக்காலத்திலே யூதா தன் சகோதரரை விட்டு அதுல்லாம் ஊரானாகிய ஈரா என்னும் ஒரு மனிதனிடத்தில் போய் சேர்ந்தான். அங்கே யூதா சூவா என்னும் பேருள்ள ஒரு கானானியனுடைய குமாரத்தியை கண்டு அவளை விவாகம் பண்ணி அவளோடே சேர்ந்தான்னு ஆதியாகமம் முப்பத்தி எட்டு ஒன்று இரண்டு வசனங்கள்ல வாசிக்கிறோம். யூதா செஞ்ச திருமணத்துல கர்த்தரை பற்றிய எந்த குறிப்பும் இல்ல. யாக்கோபும் குடும்பத்தின் பிறரை பற்றிய எந்த குறிப்புகளும் அதுல இல்ல. யாக்கோபு தன்னுடைய பிள்ளைங்களை சரியா தேவ பக்தியில வளர்க்கலன்றது நமக்கு தெளிவா தெரியுது. அதனாலதான் யூதா தான் போக்குக்கு போய் ஒரு திருமணம் செஞ்சுக்கிறான். தீனால திருமணம் செய்ய தயை செய்யுமாறு சீகேம் வேண்டி நிற்கிறப்போ அவன் கானானியன்றதுனால அவனையும் அவன் பட்டணத்தார் எல்லாரையும் பட்டய கருக்குனால வெட்டி கொலை பண்றாங்க. சில அதிகாரங்களே நாம கடந்து வந்திருக்கிறோம். இங்க யாக்கோபு லேயாள் தம்பதியினருக்கு பிறந்த நான்காவது புத்திரனாகிய யூதா ஒரு கானானிய பெண்ணாகிய சூவாவை பார்த்து விவாகம் பண்ணனான்னு நாம பாக்குறோம். யூதாவுக்கு மூன்று புத்திரர் பிறந்தாங்க. மூத்தவன் பேரு ஏர். அவனுக்கு திருமண வயதானப்போ யூதா அவனுக்கு தாமார்னு பெயருள்ள கானானிய பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கிறான். கர்த்தர் ஏர் என்றவனை அழிச்சு போட்டாரு. ஏன்னா அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாதவனா காணப்பட்டான்னு வேதம் நமக்கு சொல்லுது. தேவனுடைய இந்த நியாய தீர்ப்பை பெறக்கூடிய அளவுக்கு அவன் என்ன பாவம் செஞ்சான்னு நமக்கு தெரியாது. ஆனா அவன் உயிர் வாழக்கூடிய தகுதியை இழந்தான்னு நாம தெரிஞ்சுக்கிறோம். தேவன் தம்முடைய கரத்தினால அவனை அழிக்கும்படி வாழ்ந்த அவன் தான் மனைவியை எப்படி நடத்தியிருப்பான்? ஒரு கணம் சிந்திச்சு பார்ப்போம். இத பற்றி வேதம் நமக்கு சொல்லலைனாலும் கர்த்தர் இந்த பெண் தாமார் மேல காட்டிய மிகுந்த கிருபைக்கு இது ஒரு காரணமா இருக்கலாம் இல்லையா? இந்த பெண்ணை அவன் இரக்கமில்லாம நடத்தியதால கர்த்தர் அவனை அழிச்சிருப்பாரோ?
ஏற தேவன் அழிச்சதுக்கு அப்புறம் யூதா தன்னுடைய இரண்டாவது குமாரன் ஓனான தாமாரின் மூலியமா அவன் தமையனுக்கு சந்ததி உண்டாக்க சொல்றான். அவன் தாமாருக்கு ஒரு குழந்தைய கொடுக்க விரும்பாம அவளை அவமதிக்கிறான். தாமாருக்கு குழந்தை பிறந்தா அது தன்னுடைய அண்ணனுடைய சந்ததியாதான் கருதப்படும்ன்றது அவனுக்கு தெரியும். அது அவன் விரும்பல. அவனுடைய செயல் கர்த்தருடைய பார்வையில பொல்லாததா இருந்ததுனால அவனையும் அழிச்சு போட்டாருன்னு வேதம் சொல்லுது. இப்போ யூதாவுக்கு மிஞ்சினது ஒரே ஒரு குமாரன் சேலான்றவன் தான். அவனும் அழிஞ்சுடுவானோன்ற பயத்துல யூதா தாமாரை நோக்கி, சேலா பெரியவனாகும் வரைக்கும் உன் தகப்பன் வீட்டிலேயே கைம்பெண்ணாக தங்கியிருன்னு சொன்னான். இளம் வயதிலேயே ஒரு விதவையா தாமார் தன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு அனுப்பப்பட்டா. முறைப்படி அவ சேலாவை மணந்திருக்கணும். ஆனா அவளுடைய உரிமை பறிக்கப்படுது. யூதாவின் மனைவி மரிச்சு அடக்கம் பண்ணப்படுறா. காலம் கடக்குது. ஆனா சேலா பெரியவனானதுக்கு அப்புறமும் அவளுக்கு சொன்ன வார்த்தை நிறைவேற்றப்படல. இரண்டு திருமணங்கள்லயும் அவளுடைய வாழ்க்கை பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. இப்போ சேலா மூலமாவது தன்னுடைய வாழ்க்கை கட்டப்படுன்ற அவளுடைய எதிர்பார்ப்பு பொய்யாகி போயிடுச்சு. அவ விதவையா பிள்ளை இல்லாதவளா மறிச்சு எல்லாராலையும் மறக்கப்படணும்ன்றது யூதாவின் எண்ணம். தாமார் தன்னுடைய முதல் கணவன் ஏறுனால சரியா நடத்தப்படல. அவனுடைய சகோதரன் ஓனான் அவளை அவமதிச்சான். அவன் மாமனார் யூதா அவளுக்கு மதிப்பு கொடுத்ததா தெரியல. அந்த காலத்துல இருந்த எல்லா ஆண்களையும் போல பெண்களை பிள்ளைங்க பெற்கக்கூடிய இயந்திரமாவே பார்த்தாங்க. மருமகளை அவமதிச்ச யூதா இப்போ தன்னுடைய மனைவி மரிச்சு போனதுக்கு அப்புறம் பெண் ஆசை பிடிச்சு வேசிய தேடி அலையறான்னு நாம பாக்குறோம். அவன் செஞ்ச பெரிய குற்றம் என்னன்னா, அவன் பெண் ஆசை வெறியினால குருடனாகி தன்னுடைய மருமகளாகிய தாமார ஒரு வேசின்னு நினைச்சு நெருங்குனதுதான். எங்கள் சகோதரியை ஒரு வேசியை போல நடத்தலாமான்னு சொல்லிதான் சீகேம்ல இருந்த எல்லா ஆண்களையும் அவங்க கொன்னாங்க. கொலை செஞ்சவங்கள ஒருத்தவன் தான் இந்த யூதா. ஆனா அவன் நாடிய பெண்ணும் ஒருவனுக்கு சகோதரின்ற எண்ணம் இல்லாம குடும்பத்தால அலட்சியமா நடத்தப்பட்ட தாமார் தான் வாழ வேண்டிய வீட்டுல இருந்து கைம்பெண்ணா தகப்பன் வீட்டுக்கு துரத்தப்பட்டவ திடீர்னு தன்னுடைய நல்ல பெண் வேஷத்தை கலைச்சிட்டு முக்காடு போட்டு கீழ்த்தரமான வேசியின் வேஷத்தை அணிஞ்சு கொண்டதும் கவனிக்கப்பட வேண்டியதே. பிரியமானவர்களே, ஏதோ நாடகத்துல நடிகர்கள் வேஷம் மாறுறத போல தாமார் தன்னுடைய கைம்பெண் வேஷத்தை கலைச்சிட்டு தன்னை வேசிய போல அலங்கரிச்சுக்கிட்டு திம்னாவுக்கு போகிற வழியில நீரூட்டன்றையில முக்காடிட்டு அமர்றா. நம்மள எத்தனை பேரு உள்ளான வாழ்க்கைய மூடி மறைச்சிட்டு வெளிப்புறமா அலங்கரிச்சுக்கிறோம். சிலருடைய உள்காயம் வெளியே தெரியறதில்ல, சிலருடைய உள்கோபம் வெளியே தெரியறதில்ல, சிலருடைய ஆவிக்குரிய பலவீனம் வெளியே தெரியறதில்ல, சிலருடைய சிற்றின்ப பலவீனம் வெளியே தெரியறதில்ல. நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல முக்காடிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். வேஷம் தரிக்கக்கூடிய வாழ்க்கை நிச்சயம் ஒரு நாள் வெளிப்பட்டுடுன்றத நாம மறக்க கூடாது.
அதே சமயம் கொஞ்சம் தேவ பயம் இல்லாம வாழ்ந்த யூதாவின் கோத்திரம் எப்படி மேசியாவின் பிறப்புக்காக தெரிஞ்சு கொள்ளப்பட்டதுன்றது கேள்வி நமக்கு வரும். நம்ம பாவிகளா இருக்கையில நம்மளை தெரிஞ்சுக்கிட்ட அதே கிருபதான் யூதாவின் குடும்பமும் தெரிஞ்சு கொள்ளப்பட காரணமா இருக்குது. இங்க நாம புரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம் இதுதான். பெண்களுக்கு சரீர ரீதியாவோ மன ரீதியாவோ இழைக்கப்படக்கூடிய துன்பத்தை கர்த்தர் பார்க்கறாரு. இரக்கமுள்ள கர்த்தர் உங்கள் உள்ளத்தை வார்த்தைகளால குத்துறவங்கள பாக்குறாரு. உங்களை சரீர ரீதியா வதைக்கிறவங்கள பாக்குறாரு. இன்னைக்கு ஒருவேளை தாமார போல உங்களுடைய உரிமைகள் பறி போய் எல்லாவற்றையும் இழந்து நீங்க நிற்கலாம். பயப்படாதீங்க, அவருடைய இரக்கம் உங்களை விட்டு விலகாது. தாமார கண்ட தேவன் உங்களையும் பாக்குறாரு. கலங்காதீங்க. தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.